Cookwithcomaliseason six start ஆகி ரொம்பவே வெற்றிகரமாக போயிட்டு இருக்க நிலையில இந்த சீசனுக்கு புது கோமாளியா வந்த நடிகை சௌந்தர்யா குக் வித் கோமாளியிலிருந்து விலகிட்டதா சொல்லி ஒரு அதிர்ச்சியான செய்தி இப்போ வெளியாகி இருக்கு. மேலும் அந்த ஒரு செய்தியில என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விஜய் டிவியில ரொம்பவே பிரபலமான ஷோஸ்னா அது பிக் பாஸ் மற்றும் குக் வித் கோமாளி தான். இந்த ரெண்டு ஷோஸ்லயுமே நடிகை சௌந்தர்யா ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஒரு மாடலா அவங்களோட கரியர் ஸ்டார்ட் பண்ணி சினிமால சின்ன சின்ன ரோல்ஸ் பண்ணி ஃபேமஸ் ஆனாங்களோ இல்லையோ, அவங்க வாய்ஸ்னால ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டாங்க. பிக் பாஸ்ல சௌந்தர்யாவோட கேரக்டரை பார்த்துட்டு பல பேர் இவங்களுக்கு ஃபேன்ஸ் ஆகிட்டாங்க. கண்டிப்பா வின்னர் ஆவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில அவங்க டைட்டில் வின்னரா வராதது அவங்க ஃபேன்ஸுக்கு ரொம்பவே வருத்தத்தை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். இப்போ குக் வித் கோமாளியில ஒரு கோமாளியா வந்து பயங்கரமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த வாரம் வந்த எபிசோட்ஸ்ல சௌந்தர்யா இல்லாம இருந்தது ரொம்பவே ஷாக்கிங்கா இருந்தது. ஃபேன்ஸ் எல்லாருக்கும் சௌந்தர்யாக்கு என்னாச்சு, ஏன் வரல, குக் வித் கோமாளி விட்டு விலகிட்டாங்களா, சுனிதாவுக்கும் சௌந்தர்யாவுக்கும் என்ன சண்டையான சோஷியல் மீடியால கேட்டுட்டு வராங்க. இந்த நிலையில சௌந்தர்யா இதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் என்னோட அக்காவை பார்க்க அமெரிக்கா வர போயிருந்தேன். என்னால குக் வித் கோமாளி ஷூட்க்கு போக முடியாத சுச்சுவேஷன் தான். உடனே நான் விலகிட்டேனெல்லாம் இல்லை. குக் வித் கோமாளி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஷோ. எனக்கே அது ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக தான் இருந்தது. இப்போ நானே அந்த ஷோவில் ஒரு பார்ட்டாக இருக்கிறேங்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக குக் வித் கோமாளி விட்டு விலகி போக மாட்டேன், அடுத்த வீக் கண்டிப்பாக வருவேன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் சௌந்தர்யாவை எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கீங்கன்னு, சௌந்தர்யா சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.